வாழ்க வளமுடன். இறையருளும் குருவருளும் என்றென்றும் காப்பாக அமையுமாக. வைகுண்டஏகாதசி. எத்தனை முறைகள் மரக்கதவிலான சொர்க்கவாசல் மிதித்திருப்பாய்? எத்தனை முறைகள் உப்பில்லாமல் உபவாசம் இருந்திருப்பாய்? எத்தனை முறைகள் மௌன விரதம் இருந்திருப்பாய்? உன் உடம்பில் எத்தனை இடங்களில் திருமண் சாற்றியிருப்பாய்? என் பிரியமான மகனே, சொர்க்கபதி வாழ்வை அனுபவித்து விட்டாயா? எல்லாம் ஒடுக்கம், எல்லாம் ஆணவம். உண்மையில் ஒடுக்கம் தவறில்லை, ஆனால் அது மட்டுமே சரியில்லை. இத்துடன் விட்டாயா? யாரிடமாவது தீட்சை வாங்கிக் கொண்டு உபதேசம் செய்தவனையே பெருமாள் என்பாய், கண்களையே சொர்க்கவாசல் என்பாய். தவறில்லை மகனே, ஆனால் இது மட்டும் சரியும் இல்லை. உனது பக்தியும் ஒடுக்கம், உனது யோகமும் ஒடுக்கம், உனது ஞானமும் ஒடுக்கம், ஞான பிரம்மாண்டமான ஆதிஸ்ருதியும் ஒடுக்கம். மகாஸ்ரீ இருப்பு நிலைதான் ஓங்குதலுக்கான படியேற்றம். ஓங்குதல் தான் சொர்க்கவாசலின் திறவுகோல். ஒரு ரகசியம் என்னவென்றால், திறவுகோலும் பூட்டும் கதவும் சொர்க்கமும் ஏகமாகி எல்லாம் ஒன்றான ஏக பரவசமே வைத்த குண்டமான ஏகத்தை தரிசிக்கும் ஏகாதசி வைகுண்டஏகாதசி. இந்த ரகசியம் புரியாதவரை சிக்குண்ட உன் அறிவு எதையதையோ சொர்க்கம் என்று முன்மொழியும். ஏகபாதமான பாதமற்ற பிரம்மாண்டத்தை அறிவாகவும் அசைவாகவும் பிரித்து பார்த்தே ஒடுக்கம் கொள்ளும். பேசாமல் இருப்பதல்ல மௌன விரதம், பேசிக்கொண்டே அதிர்ந்து வெளிப்பட்டு கொண்டே இருக்கும் மௌன பேரதிர்வை உணர்வதே மௌன விரதம். உண்ணாமல் இருப்பதல்ல நோன்பு, மகா பிரபஞ்சத்தின் ஆதிஸ்ருதி எனும் வேகா உணவை பருகுவதே விரதம். கதவை மிதிப்பதல்ல சொர்க்கவாசல், கதவற்ற வெட்ட வெளியே சொர்க்க நுட்பம். இருந்தாலும் இதை கேட்டுவிட்டு விடிய விடிய கண் விழித்து விரதம் இருங்கள். விழிப்புணர்வு வரும் வரை. வருமா? சகலமும் சித்தி வரும். வாழ்க வளமுடன். இறையருளும் குருவருளும் என்றென்றும் காப்பாக அமையுமாக. வைகுண்டஏகாதசி. எத்தனை முறைகள் மரக்கதவிலான சொர்க்கவாசல் மிதித்திருப்பாய்? எத்தனை முறைகள் உப்பில்லாமல் உபவாசம் இருந்திருப்பாய்? எத்தனை முறைகள் மௌன விரதம் இருந்திருப்பாய்? உன் உடம்பில் எத்தனை இடங்களில் திருமண் சாற்றியிருப்பாய்? என் பிரியமான மகனே, சொர்க்கபதி வாழ்வை அனுபவித்து விட்டாயா?
எல்லாம் ஒடுக்கம், எல்லாம் ஆணவம். உண்மையில் ஒடுக்கம் தவறில்லை, ஆனால் அது மட்டுமே சரியில்லை. இத்துடன் விட்டாயா? யாரிடமாவது தீட்சை வாங்கிக் கொண்டு உபதேசம் செய்தவனையே பெருமாள் என்பாய், கண்களையே சொர்க்கவாசல் என்பாய். தவறில்லை மகனே, ஆனால் இது மட்டும் சரியும் இல்லை. உனது பக்தியும் ஒடுக்கம், உனது யோகமும் ஒடுக்கம், உனது ஞானமும் ஒடுக்கம், ஞான பிரம்மாண்டமான ஆதிஸ்ருதியும் ஒடுக்கம். மகாஸ்ரீ இருப்பு நிலைதான் ஓங்குதலுக்கான படியேற்றம். ஓங்குதல் தான் சொர்க்கவாசலின் திறவுகோல். ஒரு ரகசியம் என்னவென்றால், திறவுகோலும் பூட்டும் கதவும் சொர்க்கமும் ஏகமாகி எல்லாம் ஒன்றான ஏக பரவசமே வைத்த குண்டமான ஏகத்தை தரிசிக்கும் ஏகாதசி வைகுண்ட ஏகாதசி. இந்த ரகசியம் புரியாதவரை சிக்குண்ட உன் அறிவு எதையதையோ சொர்க்கம் என்று முன்மொழியும். ஏகபாதமான பாதமற்ற பிரம்மாண்டத்தை அறிவாகவும் அசைவாகவும் பிரித்து பார்த்தே ஒடுக்கம் கொள்ளும். பேசாமல் இருப்பதல்ல மௌன விரதம். பேசிக்கொண்டே அதிர்ந்து வெளிப்பட்டு கொண்டே இருக்கும் மௌன பேரதிர்வை உணர்வதே மௌன விரதம். உண்ணாமல் இருப்பதல்ல நோன்பு. மகா பிரபஞ்சத்தின் ஆதிஸ்ருதி எனும் வேகா உணவை பருகுவதே விரதம். கதவை மிதிப்பதல்ல சொர்க்கவாசல், கதவட்ட வெட்ட வழியே சொர்க்க நுட்பம். இருந்தாலும் இதை கேட்டுவிட்டு விடிய விடிய கண் விழித்து விரதம் இருங்கள். விழிப்புணர்வு வரும் வரை. வருமா? சகலமும் சித்தி வரும்.